கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இருமல் மருந்தில் சாராயக் கலவை ஒரு அறிவியல் தகவல். இன்று நாம் அறிந்து கொள்ளப் போகும் விஞ்ஞான உண்மை, ஏன் இருமல் மருந்துகளில் சாராயம் கலந்திருக்கின்றது? இது ஒரு பொதுவான சந்தேகம். குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ இருமல் வந்தால் மருந்து கொடுக்கின்றோம், அதில் ஆல்கஹால் அல்லது எத்தனால் கலந்திருப்பது ஏன்? சாராயம் என்றால் என்ன? சாராயம் என்பது பொதுவாக எத்தனால் என்ற ரசாயனத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. இது ஒரு கரைப்பான் சால்வெண்ட் மற்றும் ஒரு பரிசுத்தி பொருள் ப்ரிசர்வேட்டிவ். இருமல் மருந்துகளில் இது குறைவான அளவில் ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை மட்டுமே கலந்திருக்கும். இருமல் மருந்தில் இது எவ்வாறு வேலை செய்கின்றது? கரைப்பான் சால்வெண்ட். சில மூலக்கூறுகள் நீரில் கரையாதவையாக இருக்கும். அவற்றை சாராயத்தில் கரைத்து மருந்து உருவாக்கப்படுகின்றது. நாட்கள் கெடாமல் இருக்க, அதில் உள்ள மூலக்கூறுகள் அழுகாமல் இருக்க சாராயம் உதவுகின்றது. உடலுக்கு நல்ல அதிர்வு தாக்கம். சில மருந்துகள் உடலில் வேகமாக கலந்து வேலை செய்ய சாராயம் ஒரு வேக கூட்டியாக செயல்படுகின்றது. இதற்கு மருத்துவ அனுமதி உள்ளதா? ஆம். இதில் கலக்கப்படும் சாராயம் மனித உடலுக்கு தீங்கு தராத அளவிலேயே பயன்படுத்தப்படுகின்றது. உலக சுகாதார நிறுவனம் W H O, F D A மற்றும் இந்தியா போன்ற நாடுகளில் மருந்து கட்டுப்பாட்டு நிறுவனங்கள் இதை கண்காணித்து அனுமதிக்கின்றன. குழந்தைகளுக்கு ஏதாவது இதன் மூலம் பாதிப்பு உண்டா? குழந்தைகளுக்கு பயன்படுத்தும் மருந்துகளில் சாராயம் மிக குறைவாகவே பயன்படுத்தப்படுகின்றது. பல நிறுவனங்கள் ஆல்கஹால் ஃப்ரீ மருந்துகளையும் தயாரிக்கின்றன. எந்தவித தயக்கமும் வேண்டாம். தவறாக உபயோகப்படுத்தக்கூடாது. சிலர் இருமல் மருந்து குடிப்பதன் மூலம் லேசான போதை மயக்கத்திற்கு ஆளாகி அதனை தொடர்ந்து பயன்படுத்துகின்றார்கள். இது தவறான முறையும் அதிக நச்சுத்தன்மை கொண்டதுமான ஒரு பழக்கமாக மாறிவிடக்கூடும். அதிகமாக குடிப்பது நரம்பியல் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே மருத்துவ நிபுணரின் வழிகாட்டுதல் இன்றி இவ்வகை மருந்துகளை தொடர்ந்து நாமே பயன்படுத்தக்கூடாது.
நிறைவாக, இருமல் மருந்துகளில் சாராயம் இருப்பது வியக்கத்தக்க விஞ்ஞான அடிப்படை கொண்டது. அது உடலுக்கு தீங்கு தராது. மாறாக மருந்து வேகமாக வேலை செய்ய நீண்ட நாள் நிலைத்திருக்க உதவும் பொருளாகவே செயல்படுகின்றது. நாம் மருந்தை பயன்படுத்தும் போது அதன் உள் அடக்கத்தை புரிந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைக்கு ஏற்ப பயன்படுத்துவதே நம் அறிவுபூர்வமான செயலாகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.